பழனி அருகே ஒரு கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என கூறியிருந்த நிலையில் தற்பொழுது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரியம் சட்டம் திருத்த மசோதாவிற்கு வரவேற்பு தெரிவித்து கிராம மக்கள் பட்டாசு படித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலசமுத்திரம் பேரூராட்சி பதினைந்து வார்டுகள் கொண்ட பேரூராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் கடந்த கால ஆண்டுகளுக்கு முன்பு தங்களது சொத்துக்களை விற்பனை செய்ய முயன்று பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றபோது அந்த சொத்துக்களை விற்பனை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டது தொடர்ந்து விசாரித்த போது பால்சமுத்திரம் கிராமத்தில் உள்ள தொன்னூற்றி ஆறு ஏக்கர் பரப்பளவுள்ள ஐம்பத்தி மூன்று பார் ஒன்று ஏ மற்றும் ஒன்று பி எண் கொண்ட நிலங்கள் அனைத்தும் வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்றும் எனவே அந்த நிலங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ முடியாது என்று பத்திரப்பதிவுத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி உள்ளனர் இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டு மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது இதனையடுத்து தங்களது கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என கூறி விற்க முடியாமல் இருந்த நிலை மாறும் என்பதால் பாலசமுத்திரம் பகுதி கிராம மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் இதையடுத்து பாலசமுத்திரம் கிராமத்தில் பாஜக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து பொதுமக்களுடன் இணைந்து கொண்டாடினர் பொதுமக்கள் கடந்த அஞ்சு வருஷமாக வந்து இடத்த வாங்கவோ விற்கவோ முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுருந்தாங்க அதன் விளைவாக நமது பாரதிய ஜனதா கட்சி வந்து பல ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கலைவரின் அனுமதியோடு இன்றைக்கி அந்த அதன் விளைவாக பாராளுமன்றத்தில் வந்து சட்ட மசோதா ஏற்றியிருக்காங்க பொதுமக்களோட நலனு கருதி அதற்காக இந்த வக்கு சட்டத்தை நாங்கள் எல்லாருமே வந்து அன்போடு வரவேற்கிறோம் வித்தகையை வந்து நாங்கள் வந்து கனகுடன் வந்து பத்திரப்பதிவுக்கு போகும்போது பத்திர பதிவுங்கிறாங்க முடியாதுங்கிறாங்க போய் வக்போர்டு போய் என்ன விஷயம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க வந்து நாங்கள் வந்து இங்கேயும் கலெக்டர் ஆஃபீஸ் போனோம் ஆஃபீஸ் போனோம் எல்லா பக்கமும் மனு போட்டோம் வக்வாரித்துக்கே வந்து மனு போட்டிருந்தாங்க அவங்க வந்து ஒன்றும் வந்து நடக்கவே இல்லைங்க நமது கணக்கால் பேச முடியாது வந்து பாலசொந்தரம் இந்த வக்வ் வந்து தொண்ணூத்தி ஆறு ஏக்கரும் சொந்தம்னு சொன்னோம்னால பாலசொந்தரம் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் நிறைய பேர் சிரமம் பட்டிருக்காங்க இதில் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்திரி செலவு கூட ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க சிலர் வந்து சொத்த பிள்ளைகளுக்கு கேள்வி கிடைச்சி பார்க்கலாங்கிறப்போ அதுவும் செய்ய முடியாமல் சிலர் ரொம்ப சிரமப்பட்டாங்க இது எல்லாமே இந்த தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு இந்த வ மசோதா கொண்டு வந்ததுனால இந்த சட்டம் அமல்படுத்துறதுனால எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சி இந்த சட்டத்தினால வந்து